இன்றைய வானிலை மற்றும் அடுத்த சில தினங்களுக்கான தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான வானிலை தொகுப்புல மழை அளவுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே தமிழகத்தில் அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது. வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமாக உள்ளது. நான்கு இடங்களில் மிக கனமழை பதிவாகியுள்ளது. கோத்தகிரி, நீலகிரி மாவட்டத்தில் பதினான்கு சென்டிமீட்டர், அருப்புக்கோட்டை, கோவிலங்குளம் விருதுநகர் மாவட்டத்துல, மக்கினம்பட்டி கோவை மாவட்டத்துல இந்த இடங்களும் தலா பதினான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கின்றன. தமிழகத்தில் பதினேழு இடங்களில் கனமழை பதிவாகி உள்ளது. இந்த வரைபடத்துல இப்போது வளிமண்டலத்தில் இருக்கின்ற சுழற்சியை குறித்தும் செயற்கைக்கோள் மூலம் நமக்கு கிடைக்கும் மேக கூட்டங்களின் அமைப்பையும் நீங்க இப்ப பாக்குறீங்க. அதன்படி பார்த்தால் இன்று பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அரபிக்கடல்ல நேற்று பதினெட்டாம் தேதி அக்டோபர் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் கேரள கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது well marked low pressure area, இன்று பத்தொன்ப பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் காலை எட்டரை மணி அளவில் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மண்டலமாக வலுப்பெறக்கூடும். காற்றழுத்த தாழ்வு மண்டலம்ன்றது டிப்ரெஷன். வங்கக்கடல் பகுதி, தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அதற்கு அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வலுப்பெற வாய்ப்பு உள்ளது. எச்சரிக்கை. அடுத்த ஏழு தினங்களுக்கான பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன் நான்காம் தேதி வரைக்கும், அதாவது அடுத்த ஆறு தினங்களுக்கு தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும். இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும். கனமழையை பொறுத்தவரை அடுத்த நான்கு நாட்களுக்கு பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ரெண்டு அக்டோபர் வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்ய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா அடுத்த அதற்கு அடுத்த மூன்று நாட்கள், அதாவது இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து அக்டோபர் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இது மாவட்ட வாரியா இன்றைக்கு இந்த அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே எந்தெந்த மாவட்டங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பிக்சர் இது. பதினோரு மாவட்டங்களுக்கு நம்ம கனமழை எச்சரிக்கை இன்றைக்கு தந்திருக்கிறோம். பொதுவா இருபதுல இருந்து அந்த இருபத்தி நான்கு வரை வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதனை ஒட்டிய உள் மாவட்டங்கள்ல மழை பெய்யும், கனமழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது. இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது இன்றிலிருந்து ஐந்தாம் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வட கடலோர மாவட்டங்கள் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட், வெள்ளூருக்கு ஒரு மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். இது அந்த லோ ப்ரெஷர் ஏரியா ஃபார்ம் ஆகிறத பொறுத்து கொஞ்சம் மாற்றம் இருக்கும். அடுத்து வரும் நாட்கள்ல நம்ம அப்டேட் தருவோம். அப்புறம் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. முதலில் ஆழ்கடலில் உள்ள மீனவர்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி காலைக்குள் கரைக்கு திரும்ப வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முதலாவது வேண்டுகோள். அடுத்த ஐந்து நாட்களுக்கு பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி அக்டோபர் எந்தெந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னா தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகள், தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகள், அரபிக்கடல்ல கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், லட்சத்தீவு மாலத்தீவு பகுதிகள், தெற்கு மற்றும் மத்திய அரபிக்கடல் பகுதிகள். இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். எதனால அப்படின்னா சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசும் வாய்ப்பு உள்ளது. இந்த வரைபடம் எந்தெந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்ற ஒரு பிக்டோரியல் கிராபிக்ஸ், மீனவர்களுக்கான எச்சரிக்கை. சென்னையை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது அடுத்த இரண்டு நாட்கள்.
அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழிலிருந்து இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது.
ஒரே நேரத்துல அரபிக்கடல், வங்காள விரிகுடா இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரத்துல அரபிக்கடலையும் வங்காள விரிகுடா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துலையும் இருக்கு. ஸோ தாழ்வு மண்டலத்தினால எந்த அளவுக்கு கனமழை இருக்கும், இல்ல சைக்ளோனா மாறுறதுக்கு வாய்ப்பு?
இப்போதைக்கு நம்ம வந்து அரபிக்கடல் டிப்ரெஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வங்கக்கடல்ல இருக்கிறது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே இருபத்தி ஒன்றாம் தேதி தான் உருவாவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதற்கு அப்புறம் டிப்ரெஷன் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இப்போதைக்கு closely monitoring the system. So நம்ம வந்து அலர்ட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். மழை வந்து சொன்ன மாதிரி என்ன ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்கோமோ அது தேனி அந்த ரிப்போர்ட்ல இருக்கும் பாருங்க.
தேனியில எவ்வளவு மழை பெய்யுது?
என்கிட்ட இப்போ அந்த தரவு இல்லை, பட் அந்த ரிப்போர்ட்ல இருக்கு, பார்த்து உங்களுக்கு சொல்றேன்.
ஃபோர்டீன். தேனி, பொள்ளாச்சி ஏரியாலாம் பயங்கரமா இருக்கும்.
தஞ்சாவூர்
அந்த டெய்லி வெதர் ரிப்போர்ட்ல இருக்கு. நான் இங்க வெறும் கனமழை மிக கனமழை மட்டும் இது ஸ்லைட்ஸ்க்காக எடுத்துட்டு வந்தேன்.
இது புயலுக்கான வாய்ப்பு இருக்கா மேம்?
தஞ்சாவூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மா மா நாகப்பட்டினம்.
ரெண்டு
இன்றைய தேதியின் அறிவிப்புப்படி அரபிக்கடல்ல உள்ளது டிப்ரெஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல்ல வங்கக்கடல்ல இருக்கிற சிஸ்டம் வந்து லோ ப்ரெஷரா மாறணும். அதற்கப்புறம் சாத்தியக்கூறுகள் உண்டு அப்படின்றதுனால அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து நாற்பத்தி எட்டு மணி நேர காலகட்டத்திலே அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் வாய்ப்பு பலமாகவே உள்ளது.
தாழ்வு மண்டலமா வலுப்பெற்று
மண்டலமா மாறினா அடுத்து புயலுக்கான வாய்ப்பு.
அடுத்தது புயல். அது ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி நமக்கு நல்ல ஒரு பிக்சர் கிளியரா தெரிய வரும்.
அந்த தாழ்வு மண்டலம் வந்து அஹ், தமிழகத்தை நோக்கி நகர்றதுக்கான சூழல் இருக்கா, இல்ல ஆந்திரா கடலோரம் எந்த பகுதியை நோக்கி நகருமா?
யூஸ்வலா நம்மளோட காலநிலைன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல இந்த கோஸ்ட், அதாவது தமிழகம், கோஸ்டல் ஆந்திர பிரதேஷ், அதுக்கப்புறம் ஒரிசா, வெஸ்ட் பெங்கால், இந்த கோஸ்ட் தான் வந்து யூஸ்வலா மேற்கு வடமேற்கு திசை நோக்கி ந நகரும் புயல்கள் வந்து இந்த கரையை தொடும் வாய்ப்பு உண்டு. நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சொல்ல முடியும், அதுக்கப்புறமா தான் சொல்ல முடியும்.
ஏன்னா இப்போ நம்ம மிக கனமழைக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். இப்போ இருபத்தி மூன்றாம் தேதி, இருபத்தி நான்காம் தேதியில தமிழகத்திலே வந்து அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்கா?
மழையை பொறுத்தவரை தமிழகத்தை நோக்கி வரும்போது நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனா அதை இப்பவே நம்ம வந்து சொல்வது கடினம்.
இடி மின்னலுக்கான எச்சரிக்கை ஏதாவது தனியா பேராமீட்டர்ஸ்? ஏன்னா அதனால மரணம் அடைகிறவங்க எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு.
கரெக்டு.
எப்பவுமே இந்த மாதிரி இடி மின்னல் கூடிய மழை மேகங்கள் உருவாகும் வாய்ப்பு அதிகமாகவே உண்டு. ஏன்னா இந்த சீசன்ல சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசனும் சரி, மே ஏப்ரல் மே காலகட்டங்கள்ல கூட உங்களுக்கு அந்த இடி மின்னலுடன் கூடிய மேகங்கள், அது பேர் கியூமுலோனிம்பஸ் கிளவுட்ஸ்னு சொல்லுவோம். அதோட வெர்டிக்கல் எக்ஸ்டென்ட் வந்து மிக அதிகமாக இருக்கும்போது அது தரைநிலையிலிருந்து ஒரு பதினான்கு கிலோமீட்டர் வரைக்கும் கூட அது பெரிய மேகமாக உருவெடுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப அதுல இருந்து வர்ற நம்ம மழை பொழிவும் அதிகம், அதே சமயம் இடி மின்னலுடன் கூடிய அந்த மழை இருக்கும். மக்களுக்கு வந்து அந்த பாதுகாப்பு எச்சரிக்கையோட இருக்கணும். அதாவது ஒரு மின்னல் இடி கேட்கும் போது நிச்சயமா இங்க ஒரு எச்சரிக்கை உணர்வோட நம்ம வெளியில போறது தவிர்க்கணும். ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துட்டு வெளியில போறதோ இல்லை எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் எல்லாம் கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறது பெட்டர். அந்த மெயின் பிளக் பாயிண்ட்லேருந்து எடுத்து வைக்கிறது நல்லது. மோஸ்ட்லி நம்ம வெளியில போய் அந்த சமயத்துல இருக்கிறத தவிர, நம்ம நவுகாஸ்ட் புல்லட்டின்ஸ் அனுப்புறோம் இல்லைங்களா, எல்லா நவுகாஸ்ட் புல்லட்டின்ஸ்லயுமே நம்ம இடி மின்னல் வரும்போது என்னெல்லாம் பாதுகாப்பு எச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்றத நம்ம தினமுமே அதை வந்து போட்டுட்டு தான் இருக்கோம்.